50 வருடங்களை குருத்துவ வாழ்விலே நிறைவு செய்து இந்த விழாவுக்கு காரணமாக இருக்கின்ற எமது அருட்பணி அல்பன் ராஜசிங்கம் அடிகளார் அவர்களை வாழ்த்தி நிற்கின்றேன். இவருடைய பணிக்காலம் பாலையூற்றிலே ஆரம்பிக்கப்பட்டது 2002ஆம் ஆண்டு. பாலையூற்று பங்கு என்பது சிலர் அறிந்திருக்கலாம், ஆனால் அறியாதவர்களுக்காக பாலையூற்றை பற்றி ஒரு சிறு குறிப்பை நான் சொல்ல விரும்புகின்றேன். பாலையூற்று ஒரு திருத்தலம். இதற்கு பின்னணியில் ஒரு வரலாறு உண்டு. அதாவது 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே கோலரா நோய் இந்த நாடெங்கும் பரவியது. அது வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம் தொடங்கி அனுராதபுரம் வரையிலும் தென் பகுதியிலிருந்து மட்டக்களப்பு வரையிலும் பரவி வந்த வேளையிலே திருகோணமலை பங்கினுடைய பங்கு தந்தையாக இருந்த அருட்பணி ஹெய்ல்பர்கர் அடிகளார், ஒரு இயேசு சபை குருவானவர், பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அவர் அந்த திருமலை மண்ணை காப்பாற்றும்படியாக அன்னையிடம் மன்றாடினார். அவரது மன்றாட்டு கேட்கப்பட்டது. அவர் அதற்கு நன்றியாக ஒரு கெபியை ஸ்தாபிப்பதாக அவர் நேர்த்தியை வைத்து அந்த நேர்த்தியை நிறைவேற்றுவதற்காக பாலையூற்று என்கின்ற கிராமத்தை தேர்ந்தெடுத்தார். பாலையூற்று என்பது அங்கு பாலை மரங்கள் நிறைந்து காணப்பட்டது. அதனூடாக நீர் அருவி, நீரூற்று காணப்பட்டது. ஆகவேதான் அதற்கு பெயர் பாலையூற்று என வந்தது. 1967ஆம் ஆண்டிலே, 64ஆம் ஆண்டிலே இது ஒரு தனியான பங்காக உருப்பெற்றது. அந்த தனியான பங்கிலே முதலில் 2 மேற்றாசன குருக்கள், அதனைத் தொடர்ந்து 1979ஆம் ஆண்டிலே அப்போதிருந்த ஆயர் பேரருட் திரு கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை அவர்களால் அமலமரி தியாகிகள் சபையினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது பாலையூற்று பங்கினை பொறுப்பேற்கும் முகமாக. அந்த வகையிலே அமலமரி தியாகிகள் சபையின் 6வது குருவாகவும் பாலையூற்று பங்குடைய 8வது குருவாகவும் அருட்பணி அல்பன் ராஜசிங்கம் அடிகளார் வருகை தந்தார். அவருடைய பணி எப்படிப்பட்டது, அவருடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் இப்பொழுது பலராலும் எடுத்துச் சொல்லப்பட்டு விட்டது. அதே குணாதிசயத்தோடே பாலையூற்றிலும் அவர் பணியாற்றினார். அதிலே நான் இரண்டு முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கும். பாலையூற்று பங்கிலே அவர் ஒரு ஆரம்ப பாடசாலையை ஆரம்பித்து வைத்தார். ஏனென்றால் பாலையூற்று பங்கானது பாலையூற்று மற்றும் அன்பொழிபுரம் கிராமங்களை உள்ளடக்கி ஏறத்தாழ 750 கத்தோலிக்க குடும்பங்களை கொண்டிருந்தது. இருந்தாலும் அங்கே ஒரு ஆரம்ப பாடசாலை இருக்கவில்லை. கத்தோலிக்க பாடசாலைக்காக நகரில் உள்ள புனித மரியாள் கல்லூரி, சென்ட் ஜோசப் காலேஜ் ஆகியவற்றிற்கு தான் பிள்ளைகளை அனுப்பி வைப்பார்கள். அருட்பணி அல்பன் ராஜசிங்கம் அடிகளார் பொறுப்பேற்ற அந்த காலம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 2002ஆம் ஆண்டு என்றால் யுத்த சூழல் நிறைந்த காலம். அடிக்கடி சுற்றி வளைப்புகள், குண்டு வெடிப்புகள், சுட்டு கொலை செய்தல், இப்படியான நிறைய சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த வேளையிலே ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்ந்தால் திடீரென ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும், சுற்றி வளைப்புகள் நடைபெறும். அப்பொழுது சிறு குழந்தைகளை, பிள்ளைகளை நகர பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிற பெற்றோர் பதறி போயிருப்பார்கள். அவர்களை கூட்டி வருவதற்கு இவர்களால் அழைத்து செல்ல முடியாது. பிள்ளைகளும் அங்கே விட்டுவிட்டு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும். இந்த சூழலிலே அவர் அந்த பாடசாலையை பாலையூற்றிலே ஆரம்பித்தார். ஒரு பாடசாலையை ஆரம்பிப்பது என்பது இலகுவான ஒரு காரியம் அல்ல. அதற்கு பல வழிமுறைகள், நடைமுறைகள் பின்பற்ற வேண்டியிருக்கும். திணைக்களத்தோடு அவர் தொடர்புகளை பேண வேண்டியிருக்கும். முதலிலே அந்த பாலையூற்றிலே ஒரு இடத்தை தெரிவு செய்து ஆயரின் அனுமதியோடு பல எங்களுடைய இந்த விண்ணப்பத்தை நாங்கள் கல்வி திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்தோம். அந்த கல்வி திணைக்களத்திற்கு பழைய கல்வி திணைக்களம், பின்னர் மாகாண கல்வி திணைக்களம், அதற்கு பிறகு மாகாண கல்வி அமைச்சு, இவற்றுக்கிடையே இந்த மாகாண கல்வி அமைச்சிலே தான் இறுதியாக அனுமதி பெற வேண்டியிருந்தது. அதற்காக தந்தை அவர்கள் ஏறி இறங்கிய நாட்களை நான் அறிவேன். ஏனென்றால் அவரது பணிக்காலத்திலே நானும் அவரோடு கூட இருந்ததினால் எனக்கு இந்த அனுபவம் நிறையவே உண்டு. அதே போல நில அளவை திணைக்களத்திலே அந்த வரைபடம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. அதற்காகவும் அவர் பல தடவை அந்த நில அளவை திணைக்களத்திலே ஏறி இறங்கியிருக்கிறார். இறுதியாக தன்னுடைய அந்த முயற்சியில் வெற்றி கண்டு அந்த பாடசாலையை அங்கே நிறுவியிருக்கிறார். அந்த பாடசாலை இப்பொழுதும் அந்த பகுதியில் உள்ள அயல் பாடசாலைகளிலே சிறப்பான பெறுபவர்களை புலமை பரிசில் பரீட்சையில் அங்குள்ள மாணவர்கள் பெற்று வருகிறார்கள். இது ஒரு சிறப்பான அம்சம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அங்கே ஒரு பல்நோக்கு மண்டபத்தையும் அவர் கட்டி அதற்கான முயற்சிகளை எடுத்தார். நெதர்லாந்து நாட்டில் உள்ள ஒரு மகா நிதியினுடைய நிதி உதவியோடு அதனையும் அவர் சிறப்பாக செய்து முடித்தார். அந்த கட்டடமானது பல தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த யுத்த காலத்திலே பயப்பீதியினால் வந்து சேர்ந்த மக்கள் பாளையத்தை நாடி வருபவர்கள் அங்கே தங்குவதற்காக, சுனாமி காலத்தின் போது அங்கு பார்வையற்றவர்கள் அங்கு வந்து தங்கியிருந்தார்கள். இப்படியாக பல தேவைகளுக்காக அந்த கட்டடம் பயன்படுத்தப்படுகின்றது. இதுவும் தந்தையினுடைய முயற்சியினால் அங்கே நிறைவேற்றப்பட்ட ஒரு காரியம். அதே போன்று அவருடைய இன்னொரு குணாதிசயம் இங்கே பேசப்பட்டது. அவர் குழந்தைகள், சிறுவர்களோடும் முதியவர்களோடும் நெருங்கி பழகும் ஒரு சுபாவம் கொண்டவர். எமது பங்கிலே பாலர் பாடசாலை முன்பள்ளி ஒன்று இருக்கின்றது ஆலய வளாகத்திலே. அந்த முன்பள்ளியிலே இந்த சிறுவர்களை முதலாம் ஆண்டிலே சேர்க்கின்ற பொழுது பெற்றோர்களோடு வருவார்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அவர்கள் அழுவார்கள் பெற்றோரை பிரிந்து, தாயை பிரிந்து. ஆகவே தாய்மார்கள் என்ன நினைப்பார்கள், பிள்ளைகளை கொண்டு போய்விட்டு அந்த கதவை மூடி வைத்து விடுவார்கள், பிள்ளைகள் வெளியே விடாமல் இருப்பதற்காக. இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்களும் இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் பாளையூற்றிலிருந்து. அப்படி இருக்கையில் இந்த பிள்ளைகள், இந்த பங்கு தந்தை, அவருடைய பங்கு தந்தையாக இருக்கிற அல்பன் குணாதிசயம் அவருடைய காலத்தில் வழமையாக இருந்தது. இந்த சிறுவர்களை முன்பள்ளியிலே தவறாமல் ஒவ்வொரு நாளும் சென்று அவர்களோடு கலந்து பேசி அவர்களுடைய சுகதுக்கங்களோடு பகிர்ந்து கொள்வார். இது அவருடைய வழமையான ஒரு நிகழ்வு. ஒரு நாள் அவர் போகாவிட்டால் அடுத்த நாள் செல்லுகின்ற பொழுது அந்த குழந்தைகள் ஏன் ஃபாதர் நேற்று வரையில்லை என்று கேட்கின்ற அளவுக்கு அவர் அவர்களோடு பரிச்சயமாக இருந்தார். அதிலே விசேஷம் என்னவென்றால், இந்த முதலாம் ஆண்டிலே செல்கின்ற அந்த குழந்தைகள் அழுகின்ற பொழுது தாயை தேடி அழாதவர்கள், அம்மா தான் போக போகிறோம்னு சொல்லாதவர்கள், ஃபாதர் தான் போக போகிறோம்னு சொல்லித்தான் அழுவார்கள். ஆகவே அந்த ஆசிரியர்கள் இந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் ஃபாதரிடம் விடுவார்கள். அவரும் அந்த பிள்ளைகளை அரவணைத்து ஆறுதல் படுத்தி சாந்தப்படுத்தி அதன் பிறகு அந்த வகுப்பறையிலே கொண்டு போய் விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர் அந்த பிள்ளைகளோடு நெருக்கமாக இருந்தார். இது அவர் பிள்ளைகள் கொண்டிருந்த பாசத்தை விட அந்த பிள்ளைகள் அவர் மீது கொண்டிருந்த பாசத்தையே எடுத்து காட்டுகின்றது. ஆகவே இப்படியான குணாதிசயம் உள்ளவர், முதியோர்களோடு நெருங்கி பழகுகின்றவர், அங்கு முதியோர்களுக்கான ஒரு அமைப்பையும் உருவாக்கியவர். இப்படி பல்வேறு பணிகளை அவர் மன்னார் மறை மாவட்டத்திலே ஏராளமாக செய்திருந்தாலும் பாலையூற்று பங்கிலே அவர் கடமையாற்றிய காலத்திலும் இப்படியான பணிகளை செய்து அவர் தன்னுடைய இந்த காலங்கள் அந்த பணியை நிறைவு செய்திருக்கின்றார். ஆகவே அவற்றிற்காக பாலையூற்று சமூகமாக நாங்கள் அவரை வாழ்த்தி இந்த நேரத்திலே விடைபெறுகின்றோம்.
Audio Jungle.